சென்னை உயர்நீதிமன்றத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆன்லைன்லேயே வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தோன்னா முழு விவரம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இன்று தான் வெளியாகியுள்ளது. ஸோ அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணதுக்கான டேட் வந்து ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் நம்பர் வந்து நூற்றி எழுபத்தொன்று பார் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணும்போது ஒரு முக்கியமான தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆன்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேக்கண்ட் வந்து என்ன கோர்ஸ் படிச்சிருவங்களாம் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற முழு விவரம் நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணும்போது டெஸ்க்டாப் அல்லது லேப்டாப்பில் மட்டும் அப்ளை பண்ணுங்கள், ஃபோனு டேப்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரியும் சில தகவல் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஏன்னா நீங்கள் டெஸ்க்டாப்லேயும் லேப்டாப்லேயும் அப்ளை பண்ணும்போது கிளியராக இருக்கும், ஃபோனில் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்றதுனால அந்த தகவலை வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கான என்னென்ன டீட்டெயில் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் நம்ம இப்போ பார்த்துட்டே தான் வரப்போகிறோம். ஸோ சே சேல்ரி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி ஐநூறு வரை சொல்லியிருக்காங்க. மொத்தம் நாற்பத்தோரு வேக்கன்சி வந்து இதில் இருக்குது. ஸோ இதில் கம்யூனிட்டி வைஸ் கேட்டகிரி என்னென்ன கேட்டகிரிக்கு எவ்வளோ வேக்கண்ட் அப்படின்ற டீட்டெயிலும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரிசர்வேஷன் பீரியடில் கொடுத்துருக்காங்க. பிஎஸ்டிஎம் யாருனா படிச்சிருக்கீங்க, அதாவது தமிழ் வழியில் படிச்சிங்கன்னா ஸோ அவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ ஏஜ் லிமிட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கணக்குப்படி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா S C, S C A, S T, M B C, D C, B C, B C M candidate வந்து முப்பத்தி ஏழு வயது வந்து இதில் அறிவிச்சிருக்காங்க. அதே போல் சில கேட்டகிரிக்கு வந்து எக்ஸப்ஷன் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ எஸ் எக்ஸ் சர்வீஸ் மேன்லாம் வந்து ஃபார்ட்டி செவன் ஏஜ் இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். மேலும் என்னென்ன ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸும் இதில் கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க யார் யாரோ யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் டிஃப்ரெண்ட்லி ஏபிள் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன பர்சன்டேஜ், ஸோ அவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஃபுல்லாகவே வந்து முழு விபரம் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நம்ம நீங்கள் அப்ளை பண்ணும்போது யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க பார்த்து கொடுத்துக்கலாம். டிஸ்ட்ரிக்ட் விடோ, ஸோ யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுவோம் கொடுத்துக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎஸ்சி பிசிஏ வந்து மூணு வருஷம் படிச்சிருக்கலாம், அல்லது பிஇ பிடெக் எம்சிஏ எம்எஸ்சி வந்து நீங்கள் படிச்சிருக்கலாம், அல்லது எம்இ எம்டெக் வந்து நீங்கள் படிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஸ்பெசிஃபிகேஷன் என்ன டிபார்ட்மெண்ட் படிச்சவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா computer science, information technology, software engineering, artificial intelligent and machine learning, computer application. So இதில் ஸ்பெசிஃபிகேஷன் வந்து படிச்சிருக்கோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ டிகிரி வந்து எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னீங்கன்னா டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் டூ ஹெச்எஸ்சி முடிச்சுட்டு அந்த டிகிரியை வந்து நீங்கள் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிசி, பிசிஎம், எம்பிசி மற்றும் டிசி அதர் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்து அமௌண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா விவரமுமே இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எக்ஸாம் வந்து எந்த மெத்தடில் நடக்குது, written exam, skill exam, viva, so அப்படின்னு மூணு டைப்பில் வந்து எக்ஸாம் எல்லாமே நடக்குது. ஸோ இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும், இல்லை இதுக்கு சம்மந்தமாக வேறு எதனா டீட்டெயில்டு வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக டீட்டெயில்டாக கொடுக்குறேன். ஏன்னா ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்தா லென்த் ஆகும் அப்படின்றனால இந்த டீட்டெயில் கொடுத்துருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எல்லா வேலைவாய்ப்பு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி.